ஹாய், என்னோட name Malini, Viyan IAS Academy சங்கரன்கோவிலோட trainer. எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஷினை பத்தி பார்க்க போறோம். நேஷனல் பார்ட்டிஸா ஒரு பார்ட்டி ரெகக்னைஸ் ஆகுறதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றது. ஸோ குறைந்தபட்சம் 4 அல்லது அதுக்கு மேற்பட்ட மாநிலங்கள்ல லோக்சபாக்கான தேர்தல் நடந்தாலும் சரி, இல்ல மாநில சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடந்தாலும் சரி, செல்லத்தக்க வாக்குகள்ல குறைந்தபட்சம் 6% வாக்குகளை வாங்கி, அது கூடவே எத்தனை மாநில தேர்தலா இருந்தாலும் சரி, லோக்சபால 4 சீட்ஸை வந்து வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம நேஷனல் பார்ட்டி அப்படின்னு சொல்லி ரெகக்னைஸ் பண்ணலாம். ரெண்டாவது, லோக்சபாவோட எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது 2% ஆஃப் the சீட்ஸை வந்து அவங்க செக்யூர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், டோட்டலா 543 சீட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னா அதுல 2% ஆஃப் the சீட்ஸை வந்து செக்யூர் பண்ணணும். எத்தனை மாநிலங்கள்ல இருந்து இந்த 2% சீட்ஸை வந்து அவங்க செக்யூர் பண்ணணும் அப்படின்னா from 3 states, at least 3 ஸ்டேட்ஸ்ல இருந்தாவது இந்த 2% ஆஃப் the சீட்ஸை அவங்க செக்யூர் பண்ணணும். And third condition, it should be recognized as the state party in at least 4 states. 4 மாநிலங்கள்ல மாநில கட்சிகளா இருந்தா அவங்கள நம்ம என்னவா அங்கீகரிக்கிறோம் அப்படின்னா தேசிய கட்சிகளா. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து கரண்ட் இஷ்யூஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து எங்களோட சேனல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much.